Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான நண்டு gravy எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு நண்டு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்து கிரேவிக்கு தேவையான ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் தக்காளி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை எடுத்துக்க போகிறோம். அப்புறம் கிரேவிக்கு வந்துட்டு தேங்காய் போட்டு கொஞ்சம் மசாலா அரைக்கணும். அதனால் தேங்காய் தேங்காய் கூட வந்து மிளகு, பூண்டு ஒரு நாலு பல் எடுத்துக்கிறேன். இதெல்லாம் போட்டு அரைச்சிக்க போகிறோம். மிளகு வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டேன். கொஞ்சமாக தேங்காய், ஒரு நாலு பல் பூண்டு, கூடவே ஒரு இருபது இருபத்தஞ்சி மிளகு கிட்ட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். எண்ணெய் சூடாகட்டும். நான் வந்து ஒரு மூணு கரண்டி எடுத்திருக்கேன். நண்டு வந்து ஒரு கிலோ நண்டு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் கூடவே வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்தேன்ல, அதை வந்து நான் பேஸ்ட்டாக அரைச்சி போட்டுக்கிறேன். ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் ஒரு ஓட்டு மிக்சியில் ஒரு ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்து வச்சுக்கிறேன். அது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகுனதுக்கப்புறம் நம்ம மற்ற மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா நமக்கு கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஒரு தக்காளி எடுத்துருந்தோம் இல்லையா, அதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கிறேன் நான். தக்காளி வெங்காயம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்ற மசாலாஸ் ஆட் பண்ணிப்போம். இப்போது தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம பார்க்கும்போதே தெரியுது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம்.
அது கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து போட்டுக்கிறோம். அந்த அல்வா பதத்துக்கு வந்ததில் அதுக்கப்புறம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நண்டு சேர்த்துக்கிறோம். நண்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே வந்து அந்த தேங்காய், பூண்டு, சோம்பு, சீரகம், மிளகெல்லாம் போட்டு அரைச்சோம்ல, அந்த மிக்ஸ் வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நண்டுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு இனி மசாலா எதுவும் சேர்க்க போகிறதில்ல, மசாலாஸ் அவ்வளோதான். நம்ம லாஸ்ட்டாக வேணால் இறக்கும் போது பெப்பர் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தேவையான பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம நண்டை வந்து மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு நல்லா குழம்பு மாதிரி நிறையா குழம்பு வேணும் அப்படின்னா தண்ணி நிறையா சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா தண்ணி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து நண்டு குழம்பு ரெசிபி ஒன்று நம்ம சேனல்லே ஷேர் பண்ணியிருக்கேன், மறக்காமல் அது செக் பண்ணி பாருங்கள். அது வந்து வேறு டேஸ்ட், இது வேறு டேஸ்ட்டு. அவ்வளோதான். நண்டு சேர்த்ததுக்கப்புறம் நன் அந்த கிரேவியில் நல்லா நண்டு கொதித்து வெந்து வரணும். இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். நண்டு கொதித்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் எனக்கு வந்து இன்னும் ட்ரையாக வேணும், அதனால் நான் இன்னும் கொதிக்க விட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் நல்லா கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுக்க போகிறேன்.
உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் இறக்க போகிறேன். அப்படி இறக்கும் போது உங்களுக்கு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் ஸ்பைஸியாக வேணும்னா பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதுலேயே பெப்பர் நிறையா போட்டிருக்கேன் அண்ட் மிளகாத்தூளும் போட்டிருக்கிறதுனால எனக்கு காரம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இறக்கிக்க போகிறேன். நம்ம வந்து மேலே வந்து கார்னிஷிங்க்கு வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான ஒரு நண்டு gravy ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் இந்த டிஷ் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. பாய்.